ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியில் இந்த RAJAMALLI காம்போ சீட் வந்து பார்த்திங்கன்னா எகைன் வந்து இப்போ வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்திருக்குங்க. சம்மர் சீசனில் நல்லா வளரக்கூடிய பிளான்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி செடியெல்லாம். ஸோ இப்போ நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நல்லபடியாக வந்து வளரும். ஸோ உங்களுக்கெல்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ராஜமல்லி, அப்படி இல்லைனா எட்டடுக்கு மல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எயிட் லேயர் வரும், எயிட் லேயர் வரும். இதோட இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மல்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரோஸ் மல்லின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒரு பூவை பூத்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பெரிய சைஸாக வைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பட்டன் ரோஸ் வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த சைஸ்க்கு வைக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். காம்போ செட்டாக வாங்கினீங்கன்னா ரெண்டு பிளான்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் வரும். ஸோ இது வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா காம்போ செட்டாக தான் கொடுப்பாங்க. ரெண்டு பிளான்ட் வாங்கினீங்கன்னா வெறும் நூறுரூவா மட்டும்தான். இன்கேஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூவிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஃப்ராக்ரன்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ராஜமல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரேட்டு வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பாதி ப்ரைஸுக்கே வந்து கொடுக்குறாங்க. எயிட்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரையிலையும் வந்து மார்க்கெட்லலாம் சேல் பண்ணுவாங்க. ஏன்னா இதனுடைய ஃப்ளவரோட ஷேப்பே அந்தளவுக்கு வந்து சூப்பராகவும் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்து போகுது. இதெல்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க நீங்களே வந்து பாருங்கள். பேக்கிங்கெல்லாம் பக்காவாக ஃபஸ்ட் கிளாஸாக வந்து பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்லாத மாதிரி இருக்கும். இது வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு அப்படின்றத ஒரு சின்ன ஒரு அப்டேஷன் கொடுக்குறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து போடுங்க. எல்லா பிளான்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா வித் பட்டிங் ஸ்டேஜோடு இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை பற்றியெல்லாம் ஒரு பண்ணி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. எல்லா பிளான்ட்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாகவும் இருக்கும். இன்கேஸ் இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.